Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு தடுமாற்றத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். எக்காரணத்தை கொண்டும் பாதையில் தள்ளிவிட்டு சென்று விடாதே. எங்கோ நடப்பது உன்னுடைய இல்லத்தில் நடக்க வேண்டியதாக மாறிவிடும். அதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு என் வாக்கை கேள். சில நிமிடங்கள் தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றப் போகிறது என்பதை மறந்து விடாதே. நாளுக்கு நாள் உன் வாழ்க்கை தேய்ந்து வருகிறது என்று நீ உன் வாயால் சொன்னாய். அதையெல்லாம் இழந்து வருகிறேன். தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் என் கண்கள் மறைந்து வருகிறது. கைகளில் கிடைப்பது போல் இருக்கிறது. யாரோ தட்டிவிட்டு அது கீழே விடுவது தெரிகிறது. ஆனால் யார் என்று தெரியவில்லை. இதுதான் உன் குழப்பம். உன் வாழ்க்கையில் மறைந்திருப்பதை வெளிச்சத்தில் நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். என்னால் முடியும். சவால் விடுகின்றேன். உன்னிடம் உன் வாழ்க்கையை மாற்றத்தால் இப்போது வந்திருக்கின்றேன். மாற்றம் ஒன்று மாறாதது. அந்த மாற்றத்தை உனக்கு மாற்றிக் கொடுக்க வந்தேன். உன் சாயப்பா என்னால் நடத்த முடியாத காரியம் என்று ஏதாவது இருக்கிறதா சொல், நடத்தி காட்டுவேன். அன்பு குழந்தையே, நான் இருக்கும் வரை எதற்காகவும் நீ வருத்தப்பட தேவையில்லை. என்னிடத்தில் ஒரு காரியத்தை ஒப்படைத்துவிடு. தினமும் காலையில் எழுந்திடு. அன்று உன் வேலைகள் என்ன, உன் தேவைகள் என்ன, என் முன்னால் நின்று என்னிடத்தில் அத்தனை காரியத்தையும் ஒப்படைத்துவிட்டு நீ வெளியிலிருந்து உன் கடமைகளை செய். மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு என்ன தேவை, எந்த இடத்தில் செல்ல, எது தேவை, எது வேண்டும் என்று பார்த்து பார்த்து நல்லபடியாக அனைத்தையும் நடத்தி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்பட வேண்டும் குழந்தையே? வாழ்வு ஒரு முறை, அந்த வாழ்வை நீ சந்தோஷமாக கடந்து வர அனைத்தையும் தருகிறேன். இனி உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மட்டுமல்ல, பல மடங்கு அதிகமான சந்தோஷத்தை பெறும் நாளாக இருக்கிறது. நல்லது நடக்க காத்திருக்கிறது. மனதை தயார்படுத்திக் கொள். உன் இல்லத்திற்குள் நடக்கப் போகும் ஒன்று, உன் இல்லத்திற்குள் நடக்கும் நிகழ்வு ஒன்று. இப்போது இதை நீ கேட்காமல் சென்றிருந்தால் அது உன்னையும் பாதித்து உன் குடும்பத்தாரையும் பாதித்திருக்கும். அதிலிருந்து இன்று உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். இனிமேலும் காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை வளம் பெறும். கட்டிவிட்டு கொண்டிருந்தவனை நான் எதிரி அடித்து அவன் இல்லாமல் செய்யப் போகிறேன். கொடுமையை கொடுத்து கொண்டிருந்தவனுக்கு அதே கொடுமையை திருப்பி கொடுத்து அவனை நான் அறிய வைப்பேன். உன் எதிரி காணாமல் போகப் போகிறான். உன் கண்கள் மறைந்து போகப் போகிறது. உன் எதிரியை நீ தேடினாலும் அவன் கிடைக்காத தூரத்துக்கு போகப் போகிறான். இனி உனக்கு கொடுமைகளை கொடுக்க இங்கே எவரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொள். நடந்த காரியம் அனைத்தையும் மறந்துவிடு. நடக்கப் போகும் நல்ல காரியத்தை நினைத்து மகிழ்ந்துவிடு. இனி நல்லதுதான் நடக்கும். உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.